எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் என்ன தான் தராங்கன்னு அன் அடுத்த வீட்டில் போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், பார்க்கலன்னா நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அந்த செக் பண்ணி நீங்கள் பாருங்கள். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, ஜிடிஏ கேமில் அந்த கேமை டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் அடுத்த வீட்டில் பார்க்குறேன். உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? ஆ என்னடா அன்னைக்கு சொன்னதுலேயே இன்றைக்கும் சொல்லியிருக்கீங்க. தர்பூசணி பிடிக்கும்னு அன்னைக்கும் சொன்னீங்க, இன்றைக்கும் தர்பூசணி பிடிக்கும்னு சொன்னீங்க. என்னடா இது நாயா? ஆ ஆ ஆ அடிச்சு தின்றுவேன். என்னடா என்னடா ஓவரா பண்ணுறீங்க, அடிச்சு தூள் கபலிடுவேன். இந்த பாருங்க, கையில் எவ்வளோ பெரிய ஸ்கெட்சை வச்சு கிறுக்கி விட்டான் எங்கள் அண்ணன். இந்த பாருங்க எப்படி படுத்து ஃபோன் நோண்டிட்டு இருக்கானுங்க. அதான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதா தண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. பக்கத்தில் தான் இருக்கு கிச்சனு, அங்கே போயிட்டு நடக்க முடியாது இவனுக்கு. இந்த எனக்கையோ பார்த்துக்கிட்டு ஓவராக சீன் போடுறான். நான் ஒரு நாள் இப்போ அவன் ஃபோன் எடுத்துட்டேன்னா கற்று கத்துன்னு ஊரே கூப்பிடுவான். அப்புறம் எல்லாரும் வந்து நம்மளை திட்டுறதுக்கு அப்படி கத்துவான் உங்கள் அண்ணன். கத்தலை அவ்வளோதான், அவனுக்கு ஃபோனே தொடவே கூடாது. அவனுக்கு மட்டும் ஃபோன் வாங்கி தந்துருக்காங்க, எனக்கு மட்டும் ஃபோனே வாங்கி தரல. இது கூட நான் வீடியோ எடுக்கிறதுக்கு அது என் ஃபோன் தான், சி எங்கள் அப்பா ஃபோனில் தான் நானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ம் இதெல்லாம் என்னடா நாயம், போங்கடா. சரி bye friends, thank you. Surprise surprising இது வேறு சர்ப்ரைசிங் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வேறு வாயில் வர மாதிரி சாரி பண்ணுங்க. Love you to R bye friends. அடுத்த வாரம் உங்களுக்கு அந்த கேம் எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். Bye friends, thank you for subscribing. Bye.
லைக் பண்ணுங்க.